அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, tnpsc பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வந்து தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க, controller of examination. So அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸோ tnpsc வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரு ஆ ஜான் லூயிஸ் ஐஏஎஸ் அவர்களை வந்து தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலராக வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஐயாவோட பணி சிறக்க வாழ்த்துக்கள். ஸோ Winxclass Academy சார்பாகவும் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஸோ tnpsc aspirant சார்பாகவும் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, tnpsc நிறைய விஷயங்கள் வந்து ப்ராப்பராக நடந்தாலும் கூட ஒரு சில குளறுபடிகள் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். ஸோ தேர்வில் வந்து குளறுபடிகள் இல்லாமல் வெளிப்படைத்தன்மையோடு நடத்தணுன்றது பல நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கோரிக்கை. ஸோ கண்டிப்பாக எக்ஸாம் வந்து சரியாக வந்து நடத்தணுன்றதை நம்ம கேட்டுக்கிறோம். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கொடுப்பதில் வந்து ரொம்ப டிலே பண்ணிலாம் கொடுக்குறாங்க. அது மிகப்பெரிய எக்ஸாம் சொல்லக்கூடிய group four, group two, group ஒன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிலே பண்ணுறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ஜூன் மாதம் நடந்து முடிந்த குரூப் ஃபோருக்கு ரிசல்ட் வந்து டென்டேட்டிவாக பார்த்தீங்கன்னா ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ கொடுப்பாங்களா, அதுக்கப்புறம் தள்ளி போகுமா, இல்லை அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ப்ராசஸ் முடிக்கிறதுக்கு அதுக்கு எத்தனை மாதங்கள் ஆகும் அப்படின்றத பார்க்கும்பொழுது ஒரு எக்ஸாமை எழுதிட்டு அது அவங்க ஜாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு பல வருடங்கள் காத்திருக்க வேண்டிய சூழல் இருக்குது. ஸோ அதனால் வந்து குரூப் ஃபோருக்கான ரிசல்ட்டை வந்து கொஞ்சம் முன்கூட்டியே கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கான நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லி நம்ம ரெக்வஸ்ட்டாக வந்து கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் வைக்கிறீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்டு டெஸ்ட் வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்பன் காப்பி கொடுக்கணும். ஸோ அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றத ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம வைக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஆன்சர் கொடுத்துருக்குறோம் அப்படின்றது நமக்கு தெரியணும் இல்லையா? அதனால் இது கூட பரவாயில்ல, இந்த ஓஎம்ஆர் எழுதுறோம் கூட பார்த்தீங்க அப்படின்னா கொஷின்லேயே ஆப்ஷனை மார்க் பண்ணிடுறாங்க. ஆப்ஷனில் வந்து மார்க் பண்ணுறது வந்து ஆக்சுவலாக வந்து தப்பு, அப்படி பண்ணக்கூடாது. ரஃப் ஒர்க்கில் மட்டும்தான் நம்ம எழுதணும், கொஷினுக்கான ஆன்சர் வந்து மார்க் பண்ணக்கூடாது. சரி, ஏதோ பண்ணிட்டு வந்துடுறாங்க, அவங்க அவங்களோட இது கூட பிரச்சனை இல்லை, அந்த ஓஎம்ஆர் கூட நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் ஆன்லைன் எக்ஸாம் எழுதுறாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்கணும். இப்போ ரீசெண்டாக குரூப் ஒன் எக்ஸாம் ஞாயிற்றுக்கிழமை நடந்தது, அது ஓஎம்ஆர் மெத்தட் எல்லாம் ஓகே, கொஸ்டின் பேப்பரில் வந்து ஆன்சர் செக் பண்ணிட்டீங்க. சனிக்கிழமை DO exam நடந்தது இல்லையா, group one B and C, அந்த எக்ஸாமுக்கு பார்த்தீங்கன்னா online exam. So response sheet வந்து கொடுக்கல, டென்டேட்டிக்கு கொடுத்தீங்க. இப்போ என்ன கொஷினுக்கு என்ன ஆன்சர் கொடுத்தோம், நம்ம எவ்வளோ ஸ்கோர் பண்ணியிருக்குன்றதே தெரியாமல் இருக்குது. ஸோ ஆன்லைன் எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் bank exam, something S S C exam, central government எக்ஸாம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் கொடுக்கும்போது ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுப்பாங்க. ஸோ நம்ம என்ன கொஷினுக்கு என்ன ஆன்சர் பண்ணோம், அதுக்கு அவங்க என்ன வந்து ஆன்சர் சொல்லியிருக்காங்கன்றதை நம்ம ரெஸ்பான்ஸ் ஷீட் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம டிஆர்பியை பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் ஷீட்லாம் கொடுக்குறாங்க. ஸோ தமிழகத்தில் நடத்தக்கூடிய டிஆர்பி ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்கும்போது ஆன்லைன் எக்ஸாமுக்கு ஏன் tnpsc வந்து ஆன்லைன் எக்ஸாமுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்க மாட்டேங்கிற ஒரு கேள்வி எழுது. ஸோ கண்டிப்பாக வந்து ஆன்லைன் எக்ஸாமுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் ஷீட் கொடுக்கணும். ஸோ வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றதும் ஒரு ரெக்வஸ்ட்டாக நம்ம வந்து கேட்டுக்கிறோம், ரைட்டா? அதே மாதிரி ரிசல்ட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து police exam, Madras high court exam, மற்ற எக்ஸாம்லாம் டிஆர்பி கூட எடுத்துக்கோங்க. ரிசல்ட்டு கொடுக்குறாங்கன்னா ஃபைனல் கீ ஆன்சர் கொடுத்துட்டு தான் ரிசல்ட் கொடுக்குறாங்க. ஸோ tnpsc பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனல் கீ வெளியிட்டு அதுக்கப்புறமா ரிசல்ட் கொடுக்கணும். ஒட்டுமொத்த ப்ராசஸ் முடிச்சுட்டு பல வருடங்கள் கழித்துட்டு ஃபைனல் கீ ஆன்சர் கொடுக்குறதுல எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது. ஸோ ஃபைனல் கீ ஆன்சர் கொடுத்துட்டு ரிசல்ட் கொடுக்கணும். ஸோ இது போன்ற சில ரெக்வஸ்ட் இருக்குது. ஸோ ஐயா வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து செய்யறதுக்கு அவர் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் சார்பாகவும் Winxclass Academy சார்பாகவும் நம்ம வந்து ரெக்வஸ்ட்டாக நம்ம வந்து கேட்டுக்கிறோம். ஸோ நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கக்கூடியவங்க tnpscயில் எந்த மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் என்ன மனசில் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஐயாவோட பணி சேர்க்க மீண்டும் ஒரு டைம் வந்து வாழ்த்துக்கள் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.